வணக்கம். அமெரிக்கா செய்யும் உதவிகளுக்கு பதிலாக உங்கள் நாட்டில் உள்ள அரிய வளங்களை வெட்டி எடுத்துக் கொள்வதற்கான அனுமதியை அளிக்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிடமும் ஜெலன்ஸ்கியிடமும் தொடர்ந்து கூறி வருகிறார். அதெப்படி முடியும் என்ற விதத்தில் ஜெலன்ஸ்கியும் உக்ரைன் அரசும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒருவர் அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய ஆஃபரை அறிவித்துள்ளார். இப்போது அவர் வேறு யாருமல்ல, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தான். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் தருகிறோம் என்று ட்ரம்பிடம் கூறியுள்ளார். அதாவது ரஷ்யா கைப்பற்றி வைத்துள்ள உக்ரைனின் நிலப்பரப்பில் ஏராளமான இயற்கை வளங்கள் உள்ளன. அவற்றை அமெரிக்காவிற்கு தர தயாராக உள்ளோம். அது மட்டுமல்ல, ரஷ்யாவில் ஏராளமான வளங்கள் உள்ளன. அவற்றில் என்ன வேண்டுமானாலும் தர தயார் என்று கூறியுள்ளார் புட்டின். ஐநாவில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக நின்று கொண்டு உக்ரைனுக்கு எதிராக வாக்களித்துள்ளது அமெரிக்கா இப்போது. நிச்சயம் அது உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய அமெரிக்காவின் முடிவு என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்கா ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்காவிலிருந்து எந்த அளவு மாறியுள்ளது என்பது கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். வடதுருவம் தென் துருவம் என்பது போல் தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று சொல்ல முடியும். இந்த மாற்றம் புவிசார் அரசியலில் வரும் நாட்களில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. உங்களுக்கு தேவையான அரிய வகை வளங்களை எல்லாம் உங்களுக்கு தர தயார் என்று புட்டினே கூறியுள்ளார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இப்படி புட்டின் மிகவும் புத்திசாலித்தனமாக காய் நகர்த்த தொடங்கியுள்ளார். அதாவது உக்ரைனிடமிருந்து ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளில் இருந்து இயற்கை வளங்களை கொண்டு செல்ல அமெரிக்காவிற்கு அனுமதி அளிப்பதாக கூறுவதன் மூலம் உக்ரைனிடமிருந்து கைப்பற்றிய பகுதிகளை இனி ஒருபோதும் விடப்போவதில்லை என்பதை உணர்த்தியுள்ளார் புட்டின். அமெரிக்காவுடன் நல்ல உறவை மேம்படுத்தி தற்போது ரஷ்யா மீது சுமத்தப்பட்டுள்ள தடைகளை எல்லாம் அகற்ற வைப்பதும் புட்டினின் முக்கியமான நோக்கமாக உள்ளது. அதற்காக ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஒத்துழைத்து முன்னேற புட்டின் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் அமெரிக்கா ரஷ்யா இடையே உற்ற நண்பர்கள் என்ற அளவுக்கு உறவு மேம்படவில்லை என்றாலும் ஓரளவுக்கு மோதல் போக்கின் தீவிரம் குறைந்துள்ளது என்ற அளவில் இரு நாடுகளின் உறவு மேம்பட்டாலும் கூட அது இந்தியாவிற்கு மிகவும் நன்மை அளிப்பதாக அமையும். காரணம், இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தகத்திற்கெதிரான நிலைப்பாட்டை எப்போதுமே கொண்டுள்ளது அமெரிக்கா. பைடன் ஆட்சியின் போது ரஷ்யா மீது தடைகளை விதித்தது அமெரிக்கா. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை கூட எதிர்த்தது அமெரிக்க நாடு. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை தொடர்ந்தது இந்தியா. அது இந்தியாவிற்கும் பைடன் அரசுக்கும் இடையே சில பிரச்சனைகள் உருவாக காரணமாக அமைந்தது. இந்நிலையில் ட்ரம்பும் புட்டினும் ரஷ்யா அமெரிக்கா உறவை வலுப்படுத்த முயற்சிக்கிறார்கள். அது நிச்சயம் இந்தியாவிற்கு அதிக அளவில் நன்மை அளிக்கும்.
காரணம், இந்தியாவின் இரண்டு பொதுவான நண்பர்களாவர் அமெரிக்காவும் ரஷ்யாவும். அமெரிக்காவில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் புவிசார் அரசியலிலும் பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படுவதை காண முடிகிறது. அடுத்த நான்காண்டுகள் அமெரிக்கா ரஷ்யா இடையேயான உறவு நல்ல விதமாக தொடர்ந்தால் அந்த நான்காண்டுகள் இந்தியாவிற்கு மிக பெருமளவில் நன்மை அளிக்கும் காலமாக அமையும். காரணம், நாம் அமெரிக்காவுடன் பெருமளவில் வர்த்தகம் செய்தாலும் ரஷ்யாவுடனும் அதிக அளவில் வர்த்தகம் செய்ய முடியும். ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்க முடியும், அமெரிக்காவிடமிருந்தும் ஆயுதங்களை வாங்க முடியும். நாம் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் ஆயுதங்களை வாங்குவதால் தான் அமெரிக்கா தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு முன்வருவதில்லை. அதனால் ரஷ்யா அமெரிக்கா இடையே உறவு மேம்பட்டுவிட்டால் இந்தியா ஆயுதங்கள் வாங்குவதிலோ வர்த்தகம் செய்வதிலோ பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. இப்போது அமெரிக்கா ரஷ்யா உறவு மேம்பட வேண்டும் என்று அமெரிக்காவே விரும்புகிறது. இந்தியாவும் ரஷ்யா அமெரிக்கா இடையே பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமான உறவு நிலவ வேண்டும் என்றுதான் விரும்புகிறது. எனவே ட்ரம்பை பொறுத்தவரை முதன்மையான எதிரி சீனாதான் என்று இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. பொருளாதார ரீதியாக பார்த்தால் ரஷ்யா அமெரிக்காவிற்கு ஒரு போட்டியாளரே அல்ல. அமெரிக்காவின் முப்பது ட்ரில்லியன் டாலர் ஜிடிபிக்கு முன்னில் ரஷ்யாவின் இரண்டு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் ஜிடிபி மிகவும் குறைவாகும். பதினான்கு கோடி மக்கள் தொகையை கொண்டுள்ள ரஷ்யா என்னதான் முயன்றாலும் பொருளாதார விஷயத்தில் அமெரிக்காவை முந்துவது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. பொருளாதார ரீதியாக ரஷ்யா அமெரிக்காவிற்கு ஒருபோதும் ஒரு போட்டியாளராக அல்லது எதிரியாக வராது என்ற சூழலில் ரஷ்யாவுடன் ஒத்துழைப்பது அமெரிக்காவிற்கு நல்லது என்று கருதப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவின் முதன்மையான எதிரி அல்லது போட்டியாளர் சீனாதான். சீனாவை எதிர்கொள்ள வேண்டுமானால் சீனாவின் மிக நெருங்கிய நண்பனான ரஷ்யாவுடன் நல்ல உறவு இருப்பது நல்லதாகும். சீனாவையும் ரஷ்யாவையும் ஒரே மாதிரி எதிரிகளாக அமெரிக்கா பார்த்ததால் தான் சீனா ரஷ்யா இடையே மேலும் நெருக்கம் உண்டானது. இரு நாடுகளும் அதிக ஒத்துழைப்புடன் செயல்படத் தொடங்கின. அமெரிக்கா ரஷ்யா இடையேயான உறவு மேம்படத் தொடங்கினால் மெல்ல மெல்ல சீனா தனிமைப்படும் என்பது அமெரிக்காவிற்கு நன்றாக தெரியும். அதற்கிடையில் இந்தியா மிக பெரும் அளவில் நேட்டங்களை அடைய முடியும் என்றும் கருதப்படுகிறது. உக்ரைன் விஷயத்திலேயே தற்போது அமெரிக்கா எடுத்துள்ள இந்த you turn உக்ரைனையும் ஜெலன்ஸ்கியையும் தனிமைப்படுத்தியுள்ளதை காண்கிறோம். அந்த விஷயத்தில் ஐரோப்பிய நாடுகளும் எதுவும் செய்ய முடியாத நிலையில் உள்ளன. என்னதான் பெரிய வசனங்களை பேசினாலும் அமெரிக்கா இல்லாமல் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. இந்நிலையில் போர் முடிவுக்கு வந்தாலும் ரஷ்யா கைப்பற்றியுள்ள பகுதிகள் ரஷ்யாவிடம்தான் இருக்கும். எதையும் ரஷ்யா திருப்பிக் கொடுக்கப் போவதில்லை என்றே தெரிகிறது. ஒருவேளை ஏதேனும் விதங்களில் விட்டுக் கொடுக்க நேர்ந்தாலும் அதையும் உக்ரைன் தான் விட்டுக் கொடுக்க வேண்டுமே தவிர ரஷ்யா எதையும் விட்டுக் கொடுக்காது என்பதுதான் உண்மை நிலவரமாகும். ரஷ்யா உலகிலேயே மிகப்பெரிய நாடாக இருப்பதால் பலவிதமான புவியியல் அமைப்புகளை கொண்டுள்ளது. அங்கு ஏராளமான வளங்கள் நிறைந்துள்ளன. அங்கிருந்துதான் பல விஷயங்களும் சீனாவிற்கே கூட கிடைக்கின்றன. அதனால் அமெரிக்காவிற்கு என்ன தேவையோ அதை வழங்குவதாக கூறியுள்ளது ரஷ்யா இப்போது.
இந்தியாவும் ஒருபுறம் ரஷ்யாவிலிருந்து அரிய வகை வளங்களை பெறுவதற்கான முயற்சியில் உள்ளது. இந்நிலையில் புட்டின் அமெரிக்காவிற்கு இதுபோன்ற ஒரு ஆஃபரை அறிவித்துள்ளதால் ட்ரம்ப் நிச்சயம் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். எனவே ட்ரம்பும் புட்டினும் சேர்ந்து அமெரிக்கா ரஷ்யா இடையேயான உறவை வலுப்படுத்துவதன் மூலம் உக்ரைனுக்கும் சீனாவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பல சிக்கல்கள் உருவாகும். அதே நேரம் இந்தியாவை பொறுத்தவரை அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தியும் ஆகும்.